ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? சாப்பிட்டீங்களா? பார்த்தீங்கன்னா நாளைக்கு இது வரலட்சுமி விரதம் வருதுப்பா. அதுக்காக தான் நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு சிலவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு எப்படி பண்ணணும் என்ன பூஜைன்னு தெரியாது. தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம எப்பவுமே சிம்பிளாக பண்ணுற மாதிரியே பண்ணலாம். நிறைய டிப்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி நம்ம மனசுக்கு நம்ம கையில் இருக்க பொருளை வச்சு எப்படி சாமியை நம்ம திருப்தியாக கும்பிடலாம், மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதத்தை எப்படி பெறலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க என்னென்ன பண்ணலான்னு. ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடணும்ப்பா, அதுதான் மெயின். அதுக்கப்புறம் இப்போ நான் வீடெல்லாம் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு இப்போ சாமி பூஜை ரூமுக்கு தான் படத்தை துடைக்கலான்னு வந்திருக்கேன். படத்தை பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் வந்து மெயின் வந்து நான் பன்னீர் ஊற்றிருக்கேன். பன்னீரை ஊற்றி ஃபர்ஸ்ட் இந்த குங்கெல்லாம் வச்சிருப்போம் இல்லைங்களா, அது நார்மல் துணியில நல்லா தொடச்சிடணும். சாமி படத்தை தொடச்சிட்டு இதில் பன்னீரும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நான் போட்டிருக்கேன். அதை போட்டு சாமி படத்தை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சிட்டு குங்குமம், இப்போ குங்குமம் மஞ்சா வைப்போம் பார்த்தீங்களா, அதில் என்னென்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு நம்மளை வந்து முகத்துக்கு பூசுகிற மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். நீங்கள் சாமி படத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்படி எவ்வளோ நிறைய படம் இருக்கா இல்லை கொஞ்சம் படம் இருக்கா, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து நம்ம சந்தனம் போட்டுக்கணும், கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம். அப்புறம் அது எல்லாமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இந்த 4 ஐட்டம் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணுற தண்ணி எதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னீரில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். வாசனை பொருள் எவ்வளோ எவ்வளோக்கு நம்ம சேர்க்குறோமோ கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதுதான் அதோடைய மீனிங். கடவுளும் நம்ம கிட்டேயே இருப்பாங்க. நம்ம சில இதில் காரணத்தில் அவங்கள நம்ம கும்பிட மறந்தா கூட அவங்க வந்து நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்க. டக்குன்னு அந்த டைமில் வந்து நம்மளுக்கு தேவையான உதவியை அவங்க பண்ணிடுவாங்க. அதுதான். இது எல்லாமே இருந்தாலே நம்ம வீட்டில் மோஸ்ட்லி பாசிட்டிவ் வைப் தான்ப்பா இருக்கும். நம்மளே ஒரு விஷயம் முடியல அப்படின்னு வச்சிங்களேன், ஆனால் கடவுள் கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவாரு. அதுக்காக தான் நம்மளால் நிறைய இந்த பெரிய விஷயங்கள் எதுவுமே ஃபாலோ பண்ண முடியாது. எல்லாருமே ஆவரேஜ், நம்ம எல்லாமே Middle class இல் தான் இருக்கோம். அதனால் நம்மளால் என்ன முடியும், இந்த சில விஷயங்கள் முடியும் நம்மளால் கண்டிப்பாக. அந்த விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக செஞ்சிடலாம். சாமிக்கு வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூ வாங்கணும். பூ ரேட் எல்லாமே அதிகம் தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, உதிரியான அந்த மல்லிகைப்பூ முல்லைப்பூலாம் வச்சுருப்பாங்க, அது வாசனை பூ தான் வாங்கணும். அந்த பாக்கெட்லாம் இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் போனீங்கன்னா ஒரு 30 ரூபா 50 ரூபாய்க்கு இருக்குது, அதுக்குள்ளேயே இருக்குது பூ. அதை வாங்கிட்டு வாங்க, உதிரி பூ வாங்கிக்கோங்க. சாமியை ஃபுல்லாக அந்த உதிரி பூலேயே அலங்காரம் பண்ணலாம். அதுக்கப்புறம் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிம்பிள் இதுப்பா, கல்லுப்பு வாங்குறது. வெள்ளிக்கிழமைனா எப்போவுமே சுக்கிர ஓரையில் வந்து நம்ம கல்லுப்பு 6லேருந்து 7, வெள்ளிக்கிழமைனா காலையில் 6லேருந்து 7 வந்து சுக்கிர பகவானுடைய அந்த ஓரை இருக்குது, சுக்கிர ஓரைன்னுவாங்க. அவருடைய ஓரையில் வந்து நம்ம இதுமாதிரி கல்லுப்பு மட்டுமே வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சிங்களேன், வாரம் வாரம் அதை செஞ்சிட்டே இருந்தோன்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு பண வரவு அது எப்படி வரும்னு தெரியல. இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்க காசு வந்து செலவாகாமல் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சமாவது நம்ம கையில் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம மாதம் சம்பளம் வருதா, வந்தவொடனே அந்த காசை என்ன பண்ணுறோம், இஎம்ஐக்கு போயிடும். அப்புறம் நிறைய பேங்க்குக்கு கட்ட வேண்டிய இருக்கும் ப்ராப்ளம். இது எல்லாத்தையும் நம்ம எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வர சொல்ல அவங்க வந்து அப்படியே ஃபோன்லேயே இப்போ சேலரி கூட பாருங்க, யாருக்கும் கையிலலாம் கொடுக்கறது கிடையாது, இப்போ ஃபோன்லேயே கிரெடிட் ஆகிடும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, 5ஆம் தேதி ஆனால் அவங்களே எடுத்துப்பாங்க, பேங்க்காரங்களே எடுத்துப்பாங்க, நம்ம தரணுன்ற அவசியம் கொஞ்சம் கூட கிடையாது. அதனால அவங்க எடுத்துருவாங்க. அதுலேருந்து நாங்கள் நம்ம என்ன பண்ணோம், நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் தான் அதை ஃபாலோ பண்ணணுமே, ஜென்ஸுங்களுக்கு தெரியாதுப்பா. அவங்க வந்தால் எல்லா காசும் கொடுத்துட்டு இது பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க, எல்லாருக்கும் அனுப்பிச்சிடணும், நம்ம கடன் வச்சிருக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், இப்போ 5ஆம் தேதியா நேற்று கிரெடிட் ஆயிருக்கும், நிறைய பேருக்கு மோஸ்ட்லி 5ஆம் தேதி சேலரி போட்டுருவாங்க அதுக்குள்ள, இல்லைன்னா சிலவங்களுக்கு 10ஆம் தேதி. நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு 100 ரூபாய் மட்டும் வாங்குங்க. உங்களுக்கு தரலனா கூட ஒரு 100 ரூபாய் அந்த காசு, நீ இந்த மாதம் சேலரி வருதா ஒரு 100 ரூபாய் வாங்கிக்கோங்க, இல்லை 50 ரூபா கொடுக்குறாரா எதுவோ ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் வந்து ஒரு 10 ரூபாய் வந்து நம்ம குலதெய்வத்துக்காக எடுத்து வச்சிடணும். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, ஒரு கண்ணாடி பவுலோ ஏதோ ஒரு தட்டு வச்சிருந்தா கூட ஓகே தான். அந்த தட்டில் வந்து குலதெய்வம் முன்னாடி வந்து நம்ம அந்த காசு 10 ரூபாவை வச்சு அது கூட வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 லவங்கம், ஒரு 3 ஏலக்காய், அப்புறம் வந்து அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அன்னாச்சி பூ, அதை போட்டு சாமி கிட்ட வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் என்ன சொல்லணும், இந்த மாதம் வாங்குற சம்பளம் எங்களுக்கு ஃபுல்லாகவே கரெக்டாக வரணும், நாங்கள் யார்கிட்டயுமே வாங்கக்கூடாது, இந்த வரவுக்குள்ளேயே செலவை பார்த்தணும்னு சொல்லி அவங்ககிட்ட ஒப்படைச்சிடுங்க. இதே மாதிரி நம்ம மாதம் மாதம் சேலரி வாங்க சொல்ல ஃபஸ்ட்டு உப்பு வாங்கணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதுலேருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்து சேர்த்து வைக்கணும், சாமிக்கிட்ட எடுத்து வச்சிடணும். அதிகம் தேவையில்லை, 10 ரூபா போதும். இந்த மாதிரி வச்சுட்டு வந்துட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு எப்படி தான் முன்னேற்றம் வரும் நம்மளுக்கே தெரியாது. அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, உணர்வீங்க. நம்ம இதெல்லாம் என்ன நினைப்போம், ஃபஸ்ட்டு எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் பாதி நாள் ஆனே காசு போயிடும். அந்த நேரத்தில் நம்ம வந்து கையேந்திட்டு யார்கிட்டயுமே வந்து என்னடா அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணோம் நம்ம வந்து திகைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம தான் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை டைமில் செய்யுங்க. அதுவும் நாளைக்கு வந்து ரொம்பவே விசேஷம். மகாலட்சுமி நாளைக்கு பௌர்ணமி வருது, மகாலட்சுமி விரதம், வெள்ளிக்கிழமை நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் கூடி வருது. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவினிங்கே நீங்கள் பூஜை படத்தெல்லாம் தொடச்சி எல்லாம் போட்டு எல்லாருமே வச்சிருப்பீங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை செய்யறதுக்கு மோஸ்ட்லி வந்து இந்த கல்லுப்பு காலையிலேயே வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. நாளைக்கு வந்து பூஜை வந்து நம்ம எப்போ வேணாலும் ஈவினிங் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மார்னிங் வந்து 10 மணிக்குள்ளேயே பண்ணிடுங்க. பண்ணுறவங்க varalakshminombu அவங்களுக்கு பூ வாங்கிக்கோங்கப்பா, கல்லுப்பு வாங்கிக்கோங்க, பால் ஒரு டம்ளர் வச்சிடுங்க. பாயாசமாக செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை பால் போட்டு அதில் ஏலக்காய் போட்டு கொதிக்க வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம், மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. நாளைக்கு காயின் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஃபஸ்ட்டு பூவுப்பா, கல்லுப்பு பூ வாங்கிக்கோங்க. உதிரி பூவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டில் உங்களுக்கு என்ன ரேட் போதோ அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக பூ வாங்கிக்கோங்க. அப்புறம் கல்லுப்பு வாங்கி வச்சிடணும் பூஜை ரூமில். அது காயின் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு நம்மக்கிட்ட இருக்க அந்த 1 ரூபா காயின் ஒரு 5 காயின், உங்களால் முடிஞ்ச 10 காயின் இருந்தால் வைங்க. ஆனால் மினிமம் ஒரு 5 காயின் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 1 ரூபா காயின் அவங்ககிட்ட. அதே மாதிரி கொஞ்சம் சின்னதாக வெள்ளி காயின் இருந்தாலும் வைக்கலாம். நீங்கள் ஏதாவது உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைங்க. மோஸ்ட்லி இருக்கிறவங்க தங்கம் வெள்ளி ஏதாவது குட்டி மூக்குத்தி இருந்தால் கூட அன்றைக்கி வைக்கலாம். ஏன்னா நம்ம இதெல்லாம் அதிகம் சேரணுன்றதுக்காக தான். ஏன் இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. நாளைக்கு விசேஷமாக இந்த மாதிரி வெள்ளி தங்கம் காசு இது மூணுமே ஒரு சின்ன பவுல்லையோ ஒரு தட்டுலையோ நீங்கள் வச்சு சாமிக்கு இப்போ நாளைக்கு அலங்காரம் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா பூ வச்சுங்க, கல்லுப்பு வச்சுங்க.
இந்த காயினையும் வச்சு அதில் வந்து நீங்கள் ஒரு பச்சை கற்பூரம் இந்த மாதிரி வாசனை பொருள் எல்லாமே அதுலேயும் நீங்கள் போட்டு வச்சிடணும். போட்டு கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் போட்டுட்டு நீங்கள் வேண்டிக்கணும். எப்போவுமே எங்களுக்கு வற்றாத செல்வத்தை கொடுங்கம்மா, இந்த மாதிரி எங்களுக்கு மேலும் மேலும் தங்கம் வந்து பெருகிட்டே இருக்கணும், வரவு பண வரவும் அதிகம் வரணும்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் மகாலட்சுமி கிட்ட நாளைக்கு வேண்டிக்கங்க. கண்டிப்பாக வேண்டுதல் எல்லாம் நாளைக்கு கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. உங்கள் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். அதே மாதிரி என்ன பண்ணுங்க, அம்மாவுக்கு வந்து எப்பவுமே நம்ம வீட்டில் எப்படி ஏதாவது ஒரு நல்ல காரியம் தான் சுமங்கலிங்க அவங்களுக்குலாம் நம்ம தாம்பூலம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி நாளைக்கு மெயின் இது வந்து வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து தாலி கயிறு வாங்கணும், அப்புறம் மஞ்சள் குங்குமம் வாங்கணும். இதெல்லாம் செட்டு மார்க்கெட்லேயே கிடைக்குது உங்களுக்கு. பூஜையில் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தாம்பூலம் வைக்கணும் மெயின் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் முடிஞ்சவங்க ஒரு ஜாக்கெட் பீட் எடுங்கப்பா. ஜாக்கெட் பீட் வந்து க்ரீன் கலர் இருக்கலாம், மெரூன் கலர் இருக்கலாம். மோஸ்ட்லி அம்மாவுக்கு வந்து மகாலட்சுமி நம்ம க்ரீன் இதுதான் வச்சிருக்கோம். சிலங்க கிட்ட வந்து படம் வந்து மொத்தமாக இருக்கும் அப்படின்னு பெருமாள் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைனாலும் அந்த படத்துக்கும் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைனா இருக்கிறவங்க மகாலட்சுமி அம்மாவை எடுத்து வச்சு இந்த மாதிரி நான் சின்னதாக தான் இருக்காங்க என்கிட்ட, இவங்களை வச்சு தான் நாளைக்கு பூஜை பண்ண போகிறேன். நம்ம கிட்ட என்ன படம் இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபோட்டோவில் வந்து பெருமாள் மகாலட்சுமி விநாயகர், ஆமாம், இவங்க வெள்ளி தாமரையில் வாங்கியிருக்கேன்.
வெள்ளிலயா அது? வெள்ளி மகாலட்சுமி, வெள்ளி சிலை.
இதெல்லாம் அதான் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வேலைக்கு போக சொல்ல சேலரி வர சொல்ல ஒன்று ஒன்று அப்படி வாங்கினது தான். இப்போ ஒன்றுமே வாங்க முடியல, எல்லா ரேட்டும் அதிகமாக இருக்குது. பரவாயில்ல, இருக்கிறவங்க என்ன இருக்கோ அதை வச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்களும் ஒரு பொருளை வச்சு பண்ணுவீங்க, அதை எனக்கு கமெண்ட்ஸில் போடுவீங்க பாருங்கள். நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணமா எனக்கு இந்த மாதிரி எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்வீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எல்லாருக்காகவுமே நாளைக்கு நான் வேண்டுதல் பண்ண போகிறேன். நம்ம மட்டும் வேண்டிட்டா பரவாயில்ல, நம்ம வந்து கூட இருக்கவங்களுக்கு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கூட்டு பிரார்த்தனையா வேண்ட சொல்ல நம்ம வேண்டுதல் வந்து கண்டிப்பா நிறைவேறும். இது வந்து ரொம்பவே உண்மைப்பா, இது எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நீங்க யாரு நம்மளுக்காக வேண்டதோட மோஸ்ட்லி நம்ம மற்றவங்களுக்காக வேண்டன்னு வச்சிங்களேன், நம்ம வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும். இது உண்மை. அதை மாதிரி நாளைக்கு இதெல்லாம் வாங்கி வச்சு கண்டிப்பா பூஜை பண்ணுங்க. அப்புறம் அம்மனுக்கு வந்து இந்த தாம்பலம் சொன்னேன் இல்லைங்களா, ஜாக்கெட் பீட் வாங்கிங்க, வெத்தலை பாக்கு பழம் பூ வைக்கணும் அந்த தாம்பலத்தில், மஞ்சள் குங்குமம் வைக்கணும், தாலி கயிறு வைக்கணும். அப்புறம் அம்மாவுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி வைக்கணும். மோஸ்ட்லி அதுதான் ரொம்ப நல்லது. அவங்களுக்கு இந்த மாதிரி சவுண்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா இந்த நல்ல ஒலி, இந்த கொலுசு ஒலி, ஆமாம், மங்களகரமான ஒலிகள் ரொம்ப பிடிக்கும் மகாலட்சுமி அம்மாவுக்கு.
மங்களகரம்.
அதனால கண்டிப்பாக அதை வாங்கி நீங்கள் வைக்கணும். வளையல் வாங்கிடுங்க. உங்களால் என்ன முடியுமோ ஒரு 6 வளையல் இருந்தால் கூட வளையல் வாங்கி வச்சுடுங்க. இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம மேலும் மேலும் நம்ம வந்து இன்னும் நல்ல பொசிஷனுக்கு போகிறதுக்காக தான் சொல்கிறோம். ஏன்னா Middle class உடைய இது பார்த்தீங்கன்னா எப்படிங்களா, நம்மளுக்கு வந்து வரவு கொஞ்சம் தான் வரும், ஆனால் செலவு நம்மளுக்கு அதிகம் வரும் தெரியும். நம்ம ஒரு 10 பைசா எடுத்து வைக்கலான்னு பார்ப்போம், அதுக்கு முன்னாடி அங்கே 20 ரூபாய்க்கு செலவு நம்மளுக்கு வந்துடும். அதெல்லாம் வரக்கூடாது, நம்ம இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. இது கண்டிப்பாக எல்லாராலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய டிப்ஸ் தான். இதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு நல்லபடியாக நீங்கள் குடும்பத்தில் எப்பவுமே சந்தோஷம் நிம்மதி நிலைச்சிருக்கணும். நாளைக்கு அதுதான் இந்த மகாலட்சுமி விரதனுடைய இதுவே வந்து பார்த்தீங்கன்னா விரதம் எப்படி இருக்கணும்னா, அம்மாவுக்கு நாளைக்கு நம்மளால என்ன முடிஞ்சு அவங்க கிட்ட எவ்வளோ நம்ம இன்வால்வ் ஆகுறோம் அதுதான். மற்றவங்க மாதிரி நம்ம என்ன அவங்க இது வச்சிருக்காங்க அது வச்சிருக்காங்கன்னு கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கு அதை வச்சு நீங்க மனசார நாளைக்கு மகாலட்சுமிக்கு பூஜையை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லபடியா மங்களகரமா வச்சுக்கோங்க நாளைக்கு. அதுதான் குங்கும மஞ்சள்லாம் அழகா வச்சு பூ போட்டு சாமியை கும்பிடுங்க.
இப்போ மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து அது வந்து அவங்க நோன்பு மாதிரிப்பா, நம்ம தீபாவளி நோன்பு எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சிலவங்களுக்கு அது பழக்கம் இருக்கு. நோன்பு அம்மாவை வந்து வெளியே இருந்து அவங்கள அழைச்சிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அது நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்கு. அம்மன் உருவமே செஞ்சு அழகா வச்சு மகாலட்சுமியை நாளைக்கு வந்து நல்ல நாள் பார்த்து அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு பூஜைலாம் பண்ணுவாங்க. அதுக்கு அவங்க நிறைய இது பண்ணுவாங்க. வாழை மரம் இதெல்லாம் கட்டி அம்மாவை ரொம்ப அலங்காரம் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுடைய முறை இருக்கிறதுனால தான் அவங்க அப்படி செய்யறாங்க. நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச முறையில வெள்ளிக்கிழமை எப்பவுமே நம்ம நார்மலா வீட்டுல பூஜை அமக்கலமா பண்ணுவோம். உங்களுக்கே தெரியும், சாம்பிராணி போடுவோம், ஊதுவத்திலாம் காட்டுவோம். இது கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ண போறோம். ஏன்னா அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு அன்னைக்கு உகந்த நாள் அதுன்றதுனால ஸ்பெஷலாக பண்ண போறோம். நம்மளால முடிஞ்சதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பா வந்து உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு வெத்தலை பாக்கு வந்து மட்டும் வச்சு, ஒரு குங்குமம் வச்சு, மஞ்சள் வச்சு ஒரு 3 சுமங்கலி கூட கொடுங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்க யாராவது வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுங்க, நீங்க போய் கொடுக்க கூடாது. அப்படி யாராவது முடிஞ்சதுன்னா நீங்க ஒரு தட்டுல வச்சு குங்கெல்லாம் வச்சுட்டு அவங்கள வீட்டுக்கு கூப்பிடணும் வாங்கன்னு சொல்லிட்டு இந்த வளையல் வாங்குறீங்க பாத்தீங்களா, அதுல ஒரு 2 வளையல், வெத்தலை பாக்கு, பூவு, அந்த மஞ்சள் குங்குமம் கண்டிப்பா இருக்கணும். சுமங்கலினாலே மஞ்சள் குங்குமம் இருக்கணும். மோஸ்ட்லி நீங்க அந்த கிழங்கு மஞ்சள் கிடைச்சா அது வாங்கிக்கோங்க. அந்த குண்டு மஞ்சள் இருக்கும் பாத்தீங்களா, இழைச்சி தடவும், அது இருந்தா ரொம்பவே நல்லது, விசேஷம். நம்ம எத்தனை பேருக்கு கொடுக்குறோமோ அதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு மகாலட்சுமியை வந்து நம்மளை வந்து வாழ்த்துற மாதிரி. அது முடிஞ்சா கொடுங்க உங்க வீட்டுல இருக்கவங்க. அப்படி இல்லைன்னா நீங்க சாமிக்கு வச்சு மனசார வேண்டிட்டு நீங்க எடுத்து நீங்க போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்க நல்லா கொஞ்சம் தெரியும், இந்த தடவை நம்ம சாமிக்குன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம கண்டிப்பா மகாலட்சுமி வந்து நம்ம உயர்த்தி தான் வைப்பாங்க. அந்த டைம்ல நீங்க 3 பேருக்கு கொடுக்கலாம். இன்னைக்கு கொடுக்கணும்னு இல்லை, கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லாத வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான முறையை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்த இது வேற, இப்போ நான் படிப்படியாக அது மாதிரி கும்பிட சொல்ல என்னுடைய நிலைமையை கண்டிப்பாக அம்மா வந்து உயர்த்திருக்காங்க. எனக்கு இருக்க ப்ராப்ளத்தை அப்பப்போ சால்வ் பண்ணியும் இருக்காங்க. அதை நான் பார்த்ததுனால தான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன், இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சூப்பராக பூஜை எல்லாம் பண்ணிட்டு உங்களை நான் மீட் பண்றேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நீங்களும் பூஜை பண்ணுங்கப்பா. முடியாதவங்க சிம்பிளாக வந்து நீங்கள் வந்து ஒரு உப்பாவது வாங்கி வச்சு நீங்கள் கும்பிட்டுருங்க, ஓகேங்களா? இப்போ நாளைக்கு நான் சூப்பராக மகாலட்சுமி பூஜைலாம் பண்ணிட்டு உங்களை பார்க்குறேன். நீங்களும் எப்படி பூஜை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ அப்படியே அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.